சரி, இப்போ நாங்கள் வந்து விமான நிலையத்துக்கு வந்துட்டோம். பாருங்கோ, வாகனங்கள் எல்லாம் ஏற்றி கொண்டு போகுது. ஆட்டோலேயும் வந்து ஏற்றி கொண்டு போகிறாங்க. முந்தி தான் கொஞ்சம் டிப்பர், கொஞ்ச நாளாக கொஞ்சம் ஆள் கொல்லியாக தான் டிப்பர் இருந்தது. இப்போ சிடி பஸ் வந்து கடும் இதாக கடும் இந்த ஆக்சிடென்ட்டுக்காக சொல்லையில ஓடுறோம். டிராக்டர்லேயும் வந்து ஆட்களை வந்து ஏற்றி கொண்டு போகிறதுக்காக நிற்கணும். வேண்டாம், அந்த பழைய நினைவுகளோட போகக்கூடிய மாதிரி. இப்போ வந்து புது புது வாகனங்களை வந்ததை விட டிராக்டரும் வந்து கொண்டு விட்டுருக்கு ஆட்களை ஏற்றி கொண்டு போக. எங்க ஆக்சிடென்ட்? ஐயோ, இப்போதான் போனேன்னா அதுக்கிடையில ஒரு ஆக்சிடென்ட். அங்கே பாருங்க.
செக் பண்ணாங்க, ஏதோ ஒரு மெஷின் வேலை செய்யலையா. அப்ப எல்லாரும் பேக் திறந்து காட்டணும் அவைக்கு. அப்ப லைன் பெரிய லைன் வந்து நிக்குது. அதான்.
அதெல்லாம் லேட் ஆகுது என்ன? இல்லை இல்லை, ஓகே. இப்போ நான் வந்துட்டேன், வெளில வந்துட்டேன். 12 நீங்கள் கால் பண்ணே வந்துட்டேன் நான் இங்கே. வந்து ஃபுல்லாக கதவெல்லாம் திறந்துருந்தது. இப்போ எல்லாம் கதவெல்லாம் உள்ளே போயிட்டுது. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாவது வந்து இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய அனுசியாக்காண்ட வீட்டுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறேன். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. அதாவது வந்து நேற்றைய தினமே நான் வந்து சொல்லியிருந்தேன் நாளை ஆன் ப்ரோக்ராம் என்னன்றதை. அதே மாதிரிக்கு இன்றைய விடிய காலமே என்னுடைய விடிய செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் சேர்த்து அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் முடித்து வந்து இப்போ நான் வந்து இப்போ திரும்பவும் ஒரு Airport போகிறதுக்காக வந்து நிற்கிறேன். அதாவது வந்து நான் உண்மைக்குமே நினைச்சது வந்து எங்களுடைய அந்த டைமை குறித்து, அதாவது வந்து ஒரு 10:30க்கு அப்புறம் சேஞ்ச் டைம் குறித்து தான் போகணுமென்றது மாதிரி. ஆனால் அதே மாதிரியே இந்த இதை கடைப்பிடிச்சது மாதிரியே அவங்களும் வந்து 11:30க்கு வர சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து நாங்கள் வந்து இப்போ போகிறது வந்து பலாலி ஏர்போர்ட்டுக்கு. அப்போ கவிதா சாக்கினி வந்து வேறு வேறு வேலை இருக்கிறபடியாக அது மட்டும் இல்லை, இது வந்து எனக்கு நான் என்னத்தான் வர சொல்லியிருந்தாங்க. இப்படி கால் பண்ணி என்ன தம்பி நீங்கள் வரையிலும்னு சொன்னால் நீங்கள் கவிதாஸ் எல்லாரும் வாங்கொண்டு. அப்போ கவிதாசாக்களுக்கு உண்மைக்குமே இன்றைய நாளில் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லை. அப்போ அதனடியால் இவங்களை இப்போ நான் கூட்டிகிட்டு அதாச்சும் வந்து பலாலி ஏர்போர்ட்டில் இருந்து பருத்தித்துறை வரணும், பருத்தித்துறையில இருந்து அப்புறம் கிளிநொச்சி போக வேணும். எங்களுடைய வீடியோ பார்க்குறாக்கெல்லாம் வந்து கால் பண்ணியிருந்தேன். உண்மைக்குமே வந்து அவங்க நல்ல ஒரு மனிதர்கள். அது மட்டும் இல்லை, இவங்க தான் வந்து நிறைய ஓட்டங்களை வந்து கேட்டிருந்தாங்க. தாங்கள் நிற்கும் வரையும் எங்களை என்ன என்ன நிற்க வேணும்னு சொல்லி வாகனம் தேவைன்றது மாதிரி. அப்போ நீ அங்கே போனால் தான் நீ என்ன மாதிரி என்ற ஒரு கதைச்சும் எங்களோட சேர்ந்து ஒரு பிளான் பண்ண வேணும், இந்தந்த இடத்துக்கு போக வேணும்னு சொல்லி நீங்கள் சொல்கிறதுன்படி டிசைட் பண்ணி நாங்கள் அப்படி செய்வோம்ன்றது மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஓகே, நாங்கள் போவோம், போய் பார்ப்போம் என்ன மாதிரி என்ற விஷயத்தை. அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தான் ஒரு பெரிய அளவு சப்போர்ட்டாக இருக்குமென்றதை நான் அமைகிறேன். இப்போ இன்றைய நாளில் போகிறது வந்து நானும் அதுவும் தான் போகிறதாக இருக்கிறோம். இப்போ அதாவது வந்து அவங்களுடைய 12 மணிக்குள்ளே நாங்கள் ஏற்றிட்டு வந்து திரும்ப கிளிநொச்சியில் கொண்டு வந்து விட்டுட்டு மறுபடியும் இங்கே வந்த கையோடையே அடுத்த கட்டத்து வேலை என்னன்றதை வந்து அதையும் நான் வந்து இந்த வீடியோவில் இணைக்கலுமாக இருந்தால் நான் வந்து செய்கிற வேலையை வந்து உங்களுக்கு இணைச்சிக் கொள்வேன். ஓகே, இன்றைய நாளில் அவங்கள இப்போ ஏற்றி Airport, அதாவது வந்து பலாலி ஏர்போர்ட்டுக்கு வந்து இன்றைக்கு தான் நானும் ஃபர்ஸ்ட் டைம் போகிறேன். நான் வந்து இவ்வளோ நாள் பலாலி Airport போகல, கட்நாயக்கா போயிடுவேன். இங்கே போகல, இங்கே போயிட்டு என்ன மாதிரின்றதையும் வந்து பார்த்து கொண்டு வருவோம். இது உங்களுக்கு ஒரு இன்றைய நாள் ஒரு பெரிய ஒரு புதியஅனுபவமாக இருக்குமென்று நம்புகிறேன்.
புது அனுபவம்.
அதே மாதிரி ஜதுவுக்கும் வந்து ஒரு எப்படி இருக்கு ஜதுவுக்கு Airport?
நான் எதிர்பார்க்கல, படுத்து கிடந்துருந்தேன். அப்போ Airport போகணும் நினைச்சேன், சும்மா சொல்றேன் விட்டு.
லக்கேஜ் எல்லாம் தூக்கம் இல்லை வேணும்.
ஏ காய்ச்சல இப்போ Airport கொஞ்சம் புழுவம் தானே, தூரம் தானே, வீட்டையும் சும்மா இருக்கிறேன் விட்டு அப்போ இப்படி போகணும். அந்த அம்மா நிற்கிறான்.
அம்மா வந்து பிள்ளைய வழி அனுப்பி விட்றா Airport போகிறக்கு.
அம்மா கையாட்டம்மா.
அங்கே சரி. அப்போ என்ன சாப்பிட்டியா?
ஓ சாப்பிட்டேன். இப்போ எங்கடா சேனலுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அப்போ நான் வீடியோ போடலாம் கிடக்கு.
அதான் நேற்று கவிதா சாக்கள் இருக்கும் எல்லாம் காய்ச்சி மூச்சண்டு நம்ம வந்து சொல்லி கொண்டு இருக்குது. கியா குவா கோ கோ கே கே கோங்கன்றது என்னென்று விளங்கையில்.
அதான் ரெண்டாள் வீடியோ உனக்கு இப்போ சும்மா நிற்கணும். அப்படி சம்பளம் போவோம் என்ன.
ஓ சரி, இப்போ நாங்கள் வந்து போகிறதுக்கு வந்து வாகனம் வந்து ரெடியாக வந்து நிற்கிது பாருங்க. வந்தா வாகனம் ரெடி.
சும்மா ஒரு இதாக தான் நிற்கிறேன், வேண்டாம் குதிரை நின்றா தான் நிற்கிறா.
ஆ பாருங்க. சரி, மாமனும் மருமகனும் போகிறதாக நினைப்பீங்க. என்னன்னு சொல்கிறது, இன்றைக்கு வந்து லீவு, அதாவது வந்து உண்மையாகவே இன்றைய வந்து ஒரு ஓய்வு நாள். இந்த ஓய்வு நாளில் வந்து அவங்களும் வந்து கேட்டிருந்தாங்க, மிக்க சந்தோஷம். அது மட்டும் இல்லை, நீ எங்களுடைய முக்கியமானது வந்து அப்படி செஞ்சு போகணும், போயிட்டு வந்துட்டு அடுத்த கட்டத்து வேலை என்னென்றாலும் செய்யக்கூடிய ஒரு இதுதான். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் பாருங்க ரோட்டில் இருந்து என்ன செய்யுது
இது இப்போ எங்களோட கேட்
கேட்டில் நிற்கிறோம். இப்படியே இருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படியே நாங்கள் என்ன பலாலி ஏர்போர்ட்டில் போகும் வரையும் அதில் பார்த்து கொண்டு போவோம். ஓகே, போக சந்தோஷம் நல்லா இருக்கும்.
வேலை கொஞ்சம் அலுப்பாக இருக்கும்.
பிறகு வந்துட்டு நல்ல நித்திர கொள்ளணும் மாதிரி இருக்கும்.
ம்
ஆனால் என்ன சொல்கிறது, நித்திர கொள்ளணும்னு நினைக்கிறது விடிய வந்தோடனே நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, இந்த தம்பி எங்கே நிற்கிறீங்க சுமன், வாங்கோ வாங்கோன்னு சொல்லி அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அவங்களுக்கு என்னுடைய வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். என்ன சொன்னால் எனி வேலை வந்து ஸ்டார்ட், என்ன ஆரம்பம், என்னை தொடர்ந்து வேலைகள் வந்து கொண்டிருக்கும். அந்த வேலையை நாம் வந்து பார்க்க போகணும். அதுக்குள்ளேயும் வந்து கவிதாசாக்கள் என்னையும் வந்து கேட்டிருந்தாங்க, ஸோ அண்ணா நீங்களும் வந்து எங்களோட ஓட்டமான்னு சொல்லி அங்கே வாங்கோன்னு சொன்ன மாதிரி. ஆனால் எனக்கு வந்து போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சா நான் கண்டிப்பாக அந்த இடத்துல நிற்பேன். ஆனால் இவங்களோட போனால் ஒரு வேலை, இங்கே நின்றா பல வேலை என்ன, அப்போ அப்படி ஒரு சந்தர்ப்பம் இருக்குது.
ம்
சரி பார்ப்போம் என்ன மாதிரின்றது. இப்போ நாங்கள் அங்களுக்கிட்ட போயிட்டு பார்ப்போம். நாங்கள் வந்து இப்படியே மெல்ல மெல்லமாக ஓடி ஓடி வந்து நாங்கள் அதாவது டைம் இருக்குது தானின்ட்டு பலாலி ஆமி கேம்ப் அடிக்கிட்ட வந்துட்டோம். அந்த பாருங்க அப்படி இருக்குன்னு சொல்லி அந்த பாதையெல்லாம் திறந்து விட்டதை விட அவங்களுக்கு சுகமான இந்த ரோட்டால் இப்படிலாம் கிட்ட பக்கம் வாரதெல்லாம் உண்மைக்குமே பாருங்க.
இப்போ உண்மையாகவே எங்களோட இடமெல்லாம் அப்படி ஒரு நல்ல சோழியாக கிடக்கு. இந்த இடம் கூடி இந்த எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்லா நீட்டாக இருக்காங்க.
அந்த ஒரு ஆமிக்காரன் வந்து அந்த பூங்கொண்டு வாழ்றதெல்லாம் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான முறையில் அந்த செய்து வச்சு வளர்ப்பாங்க. அதை பார்க்க இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க.
இந்த அந்த வட்டி மரம் இல்லை, ஒரு மட்டப்படுத்தி.
இந்த நல்லா சேவ் பண்ணியோ நல்லா சேவ் பண்ணி நீட்டாக செஞ்சுருக்குறாங்க பார்க்க. சட்டப்படி தான் இருக்கு. இதுவும் ஒரு குட்டி குழம்பு மாதிரி வர போகுது.
ம் ம் குதிரையில் மேயுது.
குதிரையா? அது கழுதையா? கழுதை கழுதை. இந்தியாவில் வேறு அடுத்தது இஞ்சி
ம்
பாதுகாப்பு படைத்தலையம் அதனால் போய் கொண்டிருக்கிறது. பாருங்க, இப்போ நாங்கள் வந்து கடற்கரை ரோடு, அதாச்சும் வந்து கடற்கரை ரோட்டால் வந்துட்டோம். இங்கே இந்த ரோட்டாலெல்லாம் போகிறது இல்லாமல் அவ்வளோ சுகம் தெரியுமா உண்மைக்குமே.
கிட்ட ஒரே வீட்டில் வந்துடலாம்.
அப்படியே போனால் ஒரு 7 ரூபா நேராக போகலாம். நாங்கள் வரைக்கும் எதால் போகிறனாலும் போகலாம்.
ம்
நாங்கள் இப்போ வந்தது வந்து அச்சுவேலி ரோட்டால் வந்து நாங்கள் அச்சுவேலி வசாவிளான் ரோடு அதால் வந்து தான் இப்போ நாளைக்கு இப்படி வந்தாங்க. ஆனால் இதால் போய்க்கு போகிறோன்னா போகலாம். அவங்க திரும்ப வரைக்கும் எஃப்னா போகணுமோ தெரியலை. அடுத்தது இந்த இடத்த வந்து அப்புறம் உண்மையிலே இந்த இடத்துல இருந்துட்டு போனவங்க எல்லாருமே என்ன நிறைய பேர் இருப்பாங்க. என்ன அதனால இந்த இடத்த காட்டும் பொழுது அவங்களுக்கும் ஒரு ஞாபகத்தமாக இருக்குமென்றக்காக தான் இந்த இடத்த நான் வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் அவ்வளோ தென்னைகள் எல்லாம் வந்து இப்படி வந்துட்டேன்னு சொல்லி வச்சு எல்லாமே வந்துட்டுது. இந்த
ஒரு பெரிய இடம் போட மாதிரி கிடக்கு என்ன வழி.
இந்த இந்த அரச மரத்தை மறக்காமல் இருக்கும் இங்கே இருந்தாங்களுக்கு.
ம்
சரி, இனி துருவா நாங்கள் Airport போயிட்டு பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் வந்து விமான நிலையத்துக்கு வந்துட்டோம். பாருங்கோ, வாகனங்கள் எல்லாம் ஏற்றி கொண்டு போகுது. ஆட்டோலேயும் வந்து ஏற்றி கொண்டு போகிறாங்க. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம்.
முதல் தடையாக வந்திருக்கண்ணா.
அதில் ஆமியாக்கிட்ட செக்கிங் இருக்குது. நீங்கள் அதில் கிட்ட போயிட்டு பார்ப்போம் என்ன வேணும் செக் பண்ணுறது ஒன்று.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆள் வந்துட்டு டிக்கெட் பதிதார் வாகனம். இதான் வந்து அந்த ஆமி செக் பண்ணுறது ஒவ்வொரு வாகனங்களையும் வந்து ஆள் இப்போ டிக்கெட் பதிஞ்சு எடுத்து கொண்டு வருதா. Airport டுக்குள்ளே போகிறதுக்கு டிக்கெட். என்ன டிக்கெட்டு?
உள்ளுக்க போகிறதுக்கு இதுக்கு 100 ரூபா டிக்கெட் எடுத்துக்கொண்டு அப்படியே போக. சரி பாருங்கோ, இதுதான் கேட். நாங்கள் வந்து உள்ளுக்குள்ள போகிறோம்.
நல்லா தான் இருக்குண்ணே. ஐயோ, Airport டுக்கு ஒரு தும்பு.
பாருங்கோ, இப்போ நாங்கள் வந்துட்டோம். சரி, அவங்கள ஏற்றிட்டு பார்ப்போம் எப்படின்றது, என்ன மாதிரி. இதில் எப்படி நாங்கள் நீ பார்க் பண்ணி போட்டு நிற்க போகிறோம். ஏன்டா இல்லை, அவங்க வேற கொஞ்சம் லேட்டாக உள்ளுக்குள்ளே நிற்கிறோம்னு சொல்லி கால் பண்ணினேன், அடிக்கிறோம்ன்றது மாதிரி. அப்போ நாங்கள் வந்து இதில் நின்று நீ வாகனத்தை பார்க் பண்ணி போட்டு அவங்க கால் பண்ண தான் எங்களுக்கு வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இதில் வந்து நாங்கள் அப்படியே ரிவர்ஸை போட்டுட்டு இதுக்கு நிற்க வேண்டியதுதான்.
ஓய்வு எடுப்போம், வெயிட்டிங்.
ஆனால் இங்கேயும் பாருங்க, இங்கேயும் வந்து இந்தியாவில இருந்து வந்து வாரதுக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறாங்களே என்ன. இங்கே அவ்வளோ லேட்டாக நிறைய வாகனங்கள் வந்து நிற்கிது ஆக்களை ட்ராப் பண்ணிட்டு போகிறதுக்காக. எங்களுக்கு வந்து ஒரு நல்ல மரத்துக்கு கீழே வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
அது நல்லா இருக்கு இந்த இடம், இந்த கிளைமேட் வந்து.
நாங்கள் இறங்கி நின்று பார்ப்போம். பாருங்க, டிராக்டர்லேயும் வந்து ஆட்களை வந்து ஏற்றி கொண்டு போகிறதுக்காக நிற்கணும். வேண்டாம், அந்த பழைய நினைவுகளோட போகக்கூடிய மாதிரி. இப்போ வந்து புது புது வாகனங்களை வந்ததை விட டிராக்டரும் வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு ஆட்களை ஏற்றி கொண்டு போக.
இந்த அதில் வந்து அந்த கொரியர் சர்வீஸ் பண்ணுறாங்களா அந்த டிராக்டரை வச்சு.
மற்ற அங்கால இருந்து பாருங்க,
ம் ம்
பெரிய பரப்பிடமாக இருக்குதுன்னு சுத்த வர ஃபுல்லாக எல்லாமே வந்து அங்கே எல்லாம் ஆமியாரோட கேம்ப் இருக்குது. ஃபுல்லாக இந்த ஏரியா ஃபுல்லாக கேம்ப் தான், தெரியும் தான் இங்கே இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே. சரி, இப்போ நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க நினைக்கிறேன். கால் பண்ணி நாங்கள் மறுபடியும் அங்கே போகிறதுக்காக பார்ப்போம். ஓகே, வந்து ஃபுல்லாக கதவெல்லாம் திறந்துருந்தது. இப்போ எல்லாம் கதவெல்லாம் உள்ளே போயிட்டுது.
நேரடியாக பார்க்குறோம்னு.
ரைட், அந்த வழக்கடப்பு பாருங்க ஸ்டார்ட் ஆகிட்டது. சிக்னலில் நிற்குது.
சரியா இல்லை சொல்லுங்க, பிளர் ஆகுது. போத்து பற்றி வேண்டாம்.
அதுதான் ஃபேன் வேகத்தை பாருங்க என்ன
சத்தத்துக்கு வேற அப்போ.
அதுதான்.
என்ன போமனே?
உட்காந்து கொண்டு வந்து குதிக்க வேணாம் ஃபேனுக்குள்ள.
இல்லை, சுற்று மாட்டே இல்லை.
ஸ்டார்ட்.
Ready, start and go.
இந்த அம்மா
ஓ, வெல்கிடப்பு.
லேண்ட் ஆயிடுச்சு. ஒரு சுத்தொன்று சுற்றி போட்டு தான் போட்டு சுற்றி வரும், மிஞ்ச வரும், மிஞ்ச சுற்றி வரும்.
ம்.
இந்த ரோடு இருக்கு பாருங்க அப்படியே.
என்ன சென்னை தான்
இந்தியா. ஓ
வாய்ப்பு.
லேண்டா போவாங்க அப்படி நேராக போயிட்டு அவங்களுக்கு.
ஃபோன் எடுக்காங்க.
ம்
எல்லாம் செக் பண்ணாங்க, ஏதோ ஒரு மெஷின் வேலை செய்யலையா. அப்ப எல்லாரும் பேக் திறந்து காட்டணும் அவைக்கு.
அப்படியா?
அப்ப லைன் பெரிய லைன் நிக்குது. அதானே.
அதெல்லாம் லேட் ஆகுது என்ன?
சாரி, நீங்க வந்துட்டீங்களே.
இல்லை இல்லை, ஓகே. இப்போ நான் வந்துட்டேன், வெள்ளனே வந்துட்டேன். 12 நீங்கள் கால் பண்ணே வந்துட்டேன். நான் இங்கே நிற்கிறேன்.
என்ன நம்பர் பிளேட் என்னது? ஓகே, எங்க நிக்கிறீங்களன்ட்டு
நான் இந்த இதில் நீங்கள் அந்த நீங்களா காய்ச்சி கொண்டு இங்கே நிற்கிறீங்க வாரீங்க.
ஒரு ப்ளூ கலர் டாப் போட்டிருக்கிறேன்.
ஓ இந்த
ஓ ரைட்டு, நான் கண்டுட்டேன். நான் உங்களை வர்றதா நான் இப்போ
சரி, அப்ப நான் வாகனம் இல்ல இல்ல பிரச்சனை இல்லை. நான் இதுல நாங்க நிக்கிறோம்ங்கிற சூட்கேஸோட இன்னும் அவே வந்தோட ஏறி
அப்போ நான் வரட்டேன் வந்து, அது பரவாயில்ல. இப்போ நான் வரட்டேன் வந்து ஏற்றிட்டு லக்கேஜ் உங்களுக்கு.
அப்படியோ?
சரி, நான் வரேன், இங்கே வரேன்.
சரி, அப்ப ஓகே ஓகே பாய்.
ம், நான் வரேன். ஓகே. பாருங்க, அது வந்து அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு மிஷின், அதாவது செக் பண்ணுற மிஷின் ஒன்று வந்து வேலை செய்யலைன்றதுக்காக ஃபுல்லாக பேக்கெல்லாம் சிப்பெல்லாம் திறந்து தான் பார்த்து கொண்டிருக்கிறோமா. அதனடியால் 4 பேர் வெளியில் வந்துட்டேன். நான் போய் அவங்கள போய் கூட்டிக் கொண்டு மிச்சம் வந்து ரெண்டு பேர், ரெண்டு மூணு பேர் வந்து உள்ளே நிற்கணும். வேண்டாம் சரியான க்ரௌட்டாக முள்ளுக்குள்ள கூட பேர் நிற்க முடியாது. மிஷினால் என்ன சொன்னால் டக்குன்னு வெளியில் வந்துடலாம்ன்றது மாதிரி. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, தாங்க அவங்க உண்டா வந்த அப்புறம் வருவோம்ன்றது மாதிரி. என்னதான் இருந்தாலும் சரியில்லை தானே, நாலு பேர் வந்து வெளியில் நிற்கணுமா, லக்கேஜோட நிற்கிறன்றப்ப நான் போய் அவங்கள கூட்டி கொண்டு வந்தேன்னா இதில் விட்டுட்டு அப்புறம் அவங்களும் வந்தோன்னா அப்படியே கூட்டி கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ போவோம் இடத்துக்கு போய் பார்ப்போம். பாருங்க, இப்போ இந்த நாலு பேரையும் வந்து ஏற்றி கொண்டு வந்து நாங்கள் பேக் பண்ணுற இடத்துல நிற்கிறதுக்காக நான் வந்து போய் கொண்டிருக்கோம். நாங்கள் அந்த அக்காக்குள்ள வந்து அதில் நிற்கணும் பாருங்க, அந்த ப்ளூ கலர் பச்சாவிகளோட அதில் நிற்கணும். நீ அப்படியே போயிட்டு அப்படியே ஏற்றிட்டு வர சரி. இந்த உள்ளுக்கு லாக்கல் நிற்கிறோம் நாலு பேர். அதெல்லாம் லேட் ஆகுது. ஏன்னா 12:10க்கெல்லாம் வந்துட்டோம்.
முன்னுக்கு முன்னுக்கு முன்னுக்கு.
சரி, நீ ஒண்டொண்டா அப்படி வேற கொண்டாண்டா போகுது. போய் ஏற்றி கொண்டு வர ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்றி கொண்டு இப்படி என்ன இப்போ ஜெஃப்னாக்கு போக போகிறோம்ன்ற மாதிரி சொல்லினோம். ஜெஃப்னாக்கு போயிட்டு தான் பிறகு இங்கே போகணுமாம் கிளிநொச்சிக்கு. பார்ப்போம் என்ன மாதிரி இருந்தது.
என்ன சரி?
அங்கே எத்தனை பேர் உள்ளுக்குள்ள நிற்கிறேன்? மூணு பேர். மூணு பேரா? ஓகே சரி, ஓகே. லக்கேஜ் பின்னுக்கு போயிட்டு
ஓகே, பார்த்தீங்கன்னா பால் வந்து லக்கேஜ் எல்லாம் வைக்கிறது. ஓகே, லாஸ்டான சூட்கேஸ்.
இதில் முன்னுக்கு வைக்கல தம்பி, இதில் சீட்டு பின்னால்
நாங்கள் அதில் முன்னால் உட்கார்ந்து கொள்ளுவோம்.
அப்போ நீங்கள் பின்னுக்கு இருப்பீங்களா?
இல்லை, நீங்கள் இதில் வச்சீங்கன்னா
இங்கே வச்சிங்களா நாங்கள் ரெண்டு பேரும் இதில் உட்கார்ந்து கொள்ளுவோம்.
நீங்கள் இந்த இடையில
அப்போ மற்றவங்களுக்கு தொந்தரவு இருக்காது.
உங்களுக்கு கஷ்டம் இல்லை காலைக்கு?
இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ஓகே,
அது நாங்கள் கொஞ்சம் தூரம் தானே, அது பிரச்சனை
நான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காலைல இடைஞ்சலாக இருக்கும்.
இல்லை. அது பிரச்சனை கொஞ்சம் தூரம்.
மற்றது?
மேலே வைப்பேன் மாமா, நீளத்துக்கு மேலே.
நீங்கள் அங்கே ஏறிங்களா? இல்லை.
வாங்க, வீட்டை இறக்க கூட்டிகிட்டு வந்தாச்சா. கொஞ்சம் பருத்துறையில் இறக்கம். அடுத்தது வந்து குளம் வந்து லக்கேஜ்.
ம்.
Quick and fast.
இந்த பசங்களை தெரியுமா? நான் கிராமத்தில்.
சரி, இப்போ நாங்கள் வந்து மருதம் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். அங்கே தான் வந்து நிற்கணும் பேர். இப்போ கணக்கு லக்கேஜ் தான் கொஞ்சம் கணக்கு இருக்கு. இது இது ஆட்களை விட லக்கேஜ் கூடவா இருக்கு.
ம்.
சரி, ஓகே. அந்த டோர். எங்களுடைய பயணம் Airport பயணம் வந்து முடிஞ்சுது. Airport ல ஏற்றி மருதம் ஹோட்டலில் கூட்டி கொண்டு வந்து விட்டுட்டோம். இனி இப்படியே நாங்கள் இனி எங்களுடைய வீட்டை போகணும். ஜதுவுக்கு வந்து சரியான பசியாக இருக்காம என்ன வீட்டை சாப்பிடுவோமோ?
குளருது. ஓ.
அது வந்து உப்பு பிஸ்கெட்டும் தண்ணியும் வாங்கிட்டாவாம்.
இதான் என்ன கோட்டை தானே
மருதம்.
மாதிரி அப்படியே சேஃப்டியாக கொண்டு வந்து வைக்காச்சு. ஆனால் படான்னு வந்துடும் என்ன வேண்டாம்.
ம்
என்ன இது எல்லாம்
படாரெண்டு வரக்கூடிய வேன் தானே.
ஆ சோபா செட்லேருந்து உனக்கு.
சரி,
அப்போ சரி, சந்தோஷம். நான் வணக்கம்.
ஓகே.
வாழைப்பழம் நான் வாங்கி தாங்க சாப்பிடும் வாழைப்பழம்.
அதில் போயிட்டு வாழைப்பழமும் உப்பு பிஸ்கெட்டும் வாங்கி சாப்பிடுவோம். என்ன நாங்கள் அப்போ விளக்கிட்ட போய் பார்ப்பேன். ஓகே.
நாங்கள் வந்து இந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறோம். அவங்கள இவங்க வந்து சேஃப்டியாக கொண்டு வந்து அவங்களுடைய இடத்துல இறக்கி எல்லா சாமான் எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் தூக்கி உள்ளே வச்சுட்டோம். இனி அவங்க வந்து அவங்களோட ரூம் எத்தனை நம்பர்லாம் பார்த்து அவங்க போகட்டும். அப்போ நாம் இனி வேனை எங்களை திருப்பி கொண்டு வர போகிறோம். அது வரையும் இங்கே அதில் நிற்க நில்ஜாது, நம்ம திருப்பி கொண்டு வரேன்.
விட்டுட்டு போயிடாங்க, பஸ்ஸும் இல்லையா?
ஆனால் இங்கேயும் சரி க்ரௌடாக தான் கிடக்கு.
ஓ, இது நல்ல ஃபுல்லாக வார வெளிநாட்டு உறவுகள் தான்.
அதுதான்
இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து வாகனத்தை திருப்புதான். ஆள் வருது சில வந்து வந்து நாங்கள் பரந்தல் நிற்கிறோம்.
முகமெல்லாம் பாடி கண்ணெல்லாம் தூங்குது பிள்ளைக்கு. வேணா
பசியை சாப்பிட்டு பசி சும்மா நோம்பலாண்டாலும் வாய்க்குள்ள போட்டால் தான் தெரிகிறாங்க.
என்ன சாப்பிடுவோம் இப்போ?
கடைக்கு போனால் தான் தெரியும். என்ன வேணும் உங்களுக்கு?
ஆ
எல்லாத்துக்கும்
இதான் க்ரௌட்டாக தான் கிடக்கு.
பசியிலே மண்வா
பசி தான், சரியான பசி. சரி அங்கே போவோம். என்ன
ஓ சிரிச்சு வயிற்றுக்கு.
அவ்வளவு அவைகளோட வந்த சந்தோஷம். ஜோக். ஓகே, எங்க ஆக்சிடெண்ட்டு? ஐயோ, இப்போதான் போனேன்னா அதுக்கிடையில் ஒரு ஆக்சிடென்ட். அங்கே பாருங்க. என்ன
பஸ் அடி வருது பஸ்ஸோட
பஸ்ஸோடையோ? வாங்க, அதுக்குள்ள ஆக்சிடென்ட் வேறு வந்துட்டு அதுக்குள்ள இந்த ரெண்டு.
அந்த அக்கா அங்கே கையை
சரி, நாங்கள் சாப்பிடுவோம். ஆ அந்த கடையில் சாப்பிட்டு போவோம்.
கடையை தாங்க, கடையை தாங்க. இது அங்கே இருக்கிறேன்.
ம் சரி, சாப்பாடு ரெடி. எப்படி கஷ்டப்பட்டாலும் இந்த வயிற்றுக்கு தானே.
சாடு
பாருங்க, இப்போ நாங்கள் வந்து காஞ்ச கொத்து சாப்பிட போச்சு, நல்ல கொத்து சாப்பிட்றோம்.
சாப்பிட்டு பார்த்து சொல்லணும் அப்படி இருக்குன்னு.
சாப்பிட்டு பார்த்து வர சொல்கிறது அப்படி கண்ணு.
ம் அடுத்துல போயிருக்கலாமா இல்லாட்டி போயிருக்கலாமே.
எங்களை விட புட்டுக்குள்ள சாப்பிடுவாங்க உண்மையா? அது எனக்கு பிடிச்சது. ஓகே, சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். சாப்பிட்டு வந்து அதில் வந்து அந்த சிடிபி பஸ்ஸை வந்து மறைச்சி வச்சுக்கணும் போலீஸாக்கள். என்ன வந்து விடையில உண்மைக்குமே சிடிபி பஸ் வந்து ஓடுறது எல்லாமே வந்து சரியான ஒரு ஆபத்து. இப்போ தான் சிட்டி பஸ் போகும், இப்போ தான் போகுது.
அந்த ஹோல் ஸ்டாப்.
இப்போ தான் பண்ணிருக்கணும். சரி, நாங்கள் உள்ளுக்கு வேறு பற்றி கதைப்போம். என்ன சரி, இப்போ நாங்கள் சாப்பிட்டு வீட்டை போய் கொண்டிருக்கிறோம். உண்மைக்குமே வந்து இந்த நாங்கள் ரோட்டு வழியில் திரியும் பொழுது கூடுதலாக நான் நிறைய விஷயங்களை வந்து பார்த்துருக்கேன். சிடிபி பஸ் ஓடுறவங்களோட ஓட்டம் வந்து சரியான ஒரு பிரயாண முறையில் இருக்குது. ஒரு நிறைய ஆட்களை வந்து ஏற்றி கொண்டு சுற்றியான ஓட்டத்தில் வருவாங்க. பார்க்கும் பொழுதெல்லாம் அது என்னன்னு சொல்கிறது, நான் ஏன்னா இப்போ முதல்லலாம் நான் டிப்பரை கண்டா தான் நல்லா சைட் ஒதுங்குறேன். நான் இப்போ சிடிபி பஸ்ஸை கண்டா ஒதுங்க வேண்டிய கிடக்கு. ஏன்டா சிடி பஸ்கார் வந்து என்னன்னு சொல்கிறது, அரசாங்க இது ஆனால் தங்களை மீறு நாட்கள் இல்லையண்டா மாதிரி ஒரு நினைப்பில் ரோட்டில் வரதோ தெரியல. அநேக பேர் கண்டிருப்பீங்க என்ன சிட்டி பஸ்ஸில் வாராக்கள் எப்படின்னு சொல்லி. ஓவர்டேக் பண்ணுற இடமெல்லாம் கடும் நெரிசலான இடங்களுக்கெல்லாம் ஓவர்டேக் பண்ணி கொண்டு போயிடணும். அது வந்து அவங்களுடைய திறமைன்றதை நினைக்கல. அது அதில் என்ன சொல்லுங்க, அப்போ திறமைன்னு சொல்கிற அளவுக்கு அங்கே ஒன்றுமே இல்லை. ஏன்டா உள்ளுக்குள்ள அதுக்கு பின்னாலே வந்து எத்தனை பேர் வந்து இருக்கிறாங்க, அதோட எல்லாம் வந்து பார்க்கணும். குழந்தை பிள்ளைகளை வந்து மடியில் வச்சு கொண்டு இருப்பாங்க. ஏன்னா நாங்கள் வாகனம் ஓடிக்கொண்டு போவிக்க எங்களுக்கு கூட்டி கொண்டு வரைக்க பின்னுக்கு வராங்க மெல்லமாக பிரேக்கை குத்தி அடிக்கும். சைட் நார்மலாக குத்தி அடிக்கவே எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். பின்னுக்கு இருக்கிறவங்க திடுக்கிட்டு என்ன சில பேர் வந்து நித்திர துக்கங்களோட வருவாங்க. நித்திர துக்கங்களோட வார நேரங்கள்லாம் பிரேக் அடிச்சு சும்மா இப்படி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். என்ன அப்போ பின்னுக்கு இருக்கிறவங்கள வந்து சிட்டி பஸ்கார் வந்து உண்மையாக யோசிக்க வேணும். ஏங்க டிப்பர் எல்லாம் வருது. டிப்பர் இப்போ முந்தி தான் கொஞ்சம் டிப்பர் கொஞ்ச நாளாக கொஞ்சம் ஆள் கொல்லியாக தான் டிப்பர் இருந்தது. இப்போ சிடி பஸ் வந்து கடும் இதாக கடும் இந்த ஆக்சிடென்ட்டுக்காக சொல்லல, ஓடுற ஓட்டங்களுக்காக நான் சொல்கிறேன். அப்படி இருக்குது ஓட்டங்கள். அப்போ எல்லாத்தையுமே வந்து உண்மையாக ஒரு டிரைவர் என்றதை வந்து எல்லாத்தையுமே வந்து அவதானிக்க வேணும். ஆனால் அந்த வகையில் என்ன மாதிரி போகுது வருதுன்றது எங்களுக்கு தெரியலை. சரி, இப்போ நாங்கள் முடிச்சுக்கொண்டு இப்போ வந்து போகிற மக்களை இப்போ நான் இதில் வந்து எப்படி சொல்கிறேன்றதை வந்து யாருமே வந்து தவறுதலாக நினைக்க வேண்டாம். ஏன்னு சொன்னால் எல்லாருமே எத்தனையோ பிள்ளைகள் எத்தனையோ தாய் வயசு போனாக்கள் எல்லாமே சிட்டி பஸ் வந்து பிரயாணம் செய்கிற வேணும். அப்போ வந்து பாதுகாப்பாக இருக்க வேணும். அப்போ அதுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்க வேணும்னு சொன்னால் டிரைவர் தான் அதுக்கு வந்து சரியான முறையில் இருக்க வேணும். அந்த வகையில் தான் நான் இதை வந்து சொல்லிக்கொள்கிறேன். ஆனரவு கிட்ட வந்துட்டோம். அப்படி ஆனரவுலேருந்து நான் வீட்டை போயிட்டு என்னுடைய கராச்சியில் ஒரு சின்ன வேலை கிடந்தது. உண்மைக்கும் அதுதான் போய் நினச்சி அந்த வீடியோவோட கனெக்ட் தொடுத்து விடுவோம்னு நினச்சி கொண்டேன். ஆனால் அது வந்து முடியலை. ஏன்னா இங்கே போகவே நல்லா லேட் ஆயிரும். நாங்கள் போக அப்படி ஒரு 5:30 ஆயிரும். என்னடா 5:30 ஆயிரும் போல இருக்குது.
ம்.
அப்போ அதனடியால் அங்கே போயிட்டு பார்ப்போம். ஓகே, அப்போ நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோட கருத்துக்களை எப்படி இருந்தாலும் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திப்போம். பாய்.